Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே ரெடி ஆகிட்டு கிளம்பி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாத்தனார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டு குலதெய்வ கோயிலில் படையல் வைக்கிறாங்க. இது மாதிரி பசங்களுக்கெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு படையல் வைக்கிறாங்க. காதெல்லாம் குத்தலை ஃப்ரெண்ட்ஸ், படையல் மட்டும் போட்டு செய்கிறாங்க. இப்போ எல்லாருமே நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். பசங்க எல்லாமே ரெடி ஆகி நல்லா ரெடியாக கிளம்பி இருக்கோம். நாங்கள் இப்போ கோவிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எப்படி படையல்லாம் போடுறாங்கன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு மொதல் நாள் நைட்டு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து கோவிலில் வந்து படையல் போட்டாங்க. அது கொஞ்சம் சுற்றி வந்து வாழைக்கொல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாழைக்கொல்லையில் அவங்க சாமி இருக்குது. அந்த சாமிலாம் அழகாக நல்லா ஜோடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து ஆண் சாமி. நாங்களும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் இந்த சாமிக்கு வந்து படையல் போடுறதெல்லாம். இது வரைக்கும் நானும் பார்த்தது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இங்க வந்து பெண் சாமி அழகா நல்லா ஜோடிச்சு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா வந்து 101 மாவிளக்கு, 101 தேங்காய், 101 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இதெல்லாம் பண்ணி தான் அந்த படையல் போடுவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். பார்த்தீங்கன்னா நைட்டு படையல் வந்து இந்த மாதிரி தான் பண்ணாங்க. எல்லாருக்கும் சாமி வர வச்சாங்க. எல்லாமே பண்ணிட்டு நைட்டு பூஜை எல்லாம் முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா இது காலையில எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து கோவிலுக்கு வந்து பூஜை கூடை எடுத்துட்டு போறாங்க. பூஜை கூடைனா அவங்க அந்த பொங்கல் வைக்கிறதுக்காக அதுல எல்லாமே எடுத்துட்டு போவாங்க. புதுசா புதுசா பாத்திரம்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பூஜை கூடையெல்லாம் கோவிலுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நைட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நைட்டு வந்து சாமிலாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மறுபடியும் புதுசா வந்து இந்த மண்ணாலேயே சாமி வந்து செஞ்சிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இது எத்தனை சாமி நானும் எண்ணல, 101ன்னு சொன்னாங்க. ஆனா 101 கம்மியா தான் இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா எல்லாருமே பூஜை கூட எடுத்துட்டு வந்தாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாருமே 5 பேர், அதாவது அந்த பங்காளிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாருமே பொங்கல் வைக்கிறாங்க.
பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மண்ணாலே அந்த சாமியெல்லாம் செஞ்சு எல்லாமே அலங்காரம் எல்லாம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அலங்காரம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்காக கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நாங்கள் தட்டு வரிசைலாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கன்னி கோயில்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த கோவில்லேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். என்னோட saree எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. பம்பு உடுக்கெல்லாம் வச்சு தட்டு வரிசைலாம் எடுத்துட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அந்த அளவுக்குலாம் சரியா டீப்பா எடுக்க முடியல. ஏன்னா வேலை அதிகமா இருந்ததுனால எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் தட்டு வரிசைலாம் எடுத்துட்டு போய் ஃபங்க்ஷன் முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன் இருக்கிற அதெல்லாம் கொடுக்குற நேரத்துல எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. செம கூட்டமா, அதனால ஒன்றும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு வந்து ரிலாக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். இவங்கெல்லாம் எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன்லாம் நல்லா சூப்பராக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.